ரெண்டு கப்பு, இதால் ரெண்டு கப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு கப்பு கடல மாவு போட்டுக்கிட்டேன். அதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி, ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா நல்லா கலக்கி விட்டுணும். கலக்கி விட்டால் நல்லா சாஃப்டாக வந்துடும். தேவைக்கேற்ற உப்பு, கொஞ்சம் ஆப்ப சோடாப்பு போட்டு இன்னும் நல்லா நைஸாக கலரி வச்சிடும். மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு தனியா கொஞ்சம், தனியாண்டா சிலவங்களுக்கு விளங்காது, மல்லி முழு மல்லி முழு ஒரு பதினஞ்சு, கொஞ்சம் தேவைக்கேற்ற சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம் கொஞ்சம், எல்லாத்தையும் போட்டு நாலு பூண்டு பல், ஒரு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு ஒன்று ரெண்டுமா அரைச்சிருவோம் மிக்சியில். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள் மாவு. மிக்சியில் அரைச்ச கலவையை அதிலே போட்டுடலாம். கால் சிட்டிகை மஞ்சத்தூள், பொடிசாக நறுக்குன கருவேப்பிலை, பொடிசாக நறுக்குன வெங்காயம் அதையும் அதிலே போட்டுடலாம். பெருங்காயம் கண்டிப்பாக போடணும், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலரி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பதம் இருக்குன்னு. பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மாவு போட்டுக்கோங்க, அரிசி மாவு. இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் ஆகிடுச்சி. உப்பு இருக்குதா சரியான்னு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. சூடு பண்ண எண்ணெய் அது ஒரு ஸ்பூன் இதிலே ஊற்றிருக்கேன். இந்த மாவுலேயே ஊற்றி நல்லா கலக்கிக்கின்னு கலக்கிட்டு நம்ம இப்போ போண்டா சுடலாம். மாவு கலரி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பரான பதத்தில் வந்துருச்சு. அடுப்பில் அடுப்பத்தை வச்சு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுப்பு சிம்மில் எரியின்னு இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு மாவை இப்படி எடுங்க. எடுத்து அப்படியே உருண்டை பிடிக்காம எந்த வாக்கில் எடுக்கிறோமோ அதே வாக்கில் போண்டா அப்படியே போடுங்க. உருண்டை பிடிக்கக்கூடாது, எடுத்த வாக்குலேயே அப்படியே போடணும். போண்டா போட்டதட்ட அப்படியே மிதக்குது பாருங்கள், அப்படி திருப்பி விட்டுடலாம். அதுக்கு காரணமே நம்ம வந்து கொஞ்சம் மாவு பிசையும் போது சூடாக கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் சூடு இல்லாமல் எண்ணெயும் போட்டது தான் காரணம். அடுப்பு சிம்மில் இருந்தால் தான் உள்ளக்க மாவு இல்லாத வேவும். மொறுமொறுப்பான போண்டா ரெடி. மிக டேஸ்டான டீ கடை போண்டா ரெடி. எவ்வளோ சாஃப்டான போண்டா பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் இதெல்லாம் செய்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் எனக்கு லைக்கு போடுறது தான் முக்கியம். எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ரொம்ப சாஃப்டான டீ கடை போண்டா.